ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நம்மிடம் வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கு பீரோவில் வைக்கக்கூடிய முக்கியமான பொருட்கள் என்னென்ன. இந்த 3 பொருட்களை நீங்கள் பீரோவில் வைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் பணத்தட்டுப்பாடு இருக்காது, சீக்கிரமாகவே உங்களுக்கு பணம் சேர ஆரம்பிக்கும். அந்த 3 பொருட்களை பற்றி தெளிவான விளக்கத்தோடு இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்ல போகிறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே பணத்தை சம்பாதிப்பதற்கு நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி கஷ்டமான விஷயங்களை அதிகமாக நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். இதனால கடன் தொல்லையும் அதிகமாக இருக்கும். பெரிய பிரச்சனை வருவதற்கு காரணமே பணம் விஷயம்தாங்க. இந்த பணம் அடிக்கடி நமக்கு செலவாயிட்டே இருக்கு. பணம் வந்தா கூட வீட்டுல தங்க மாட்டேங்குது, செலவை கட்டுப்படுத்த முடியல, சம்பாதித்த பணம் வீட்டுல தங்காமலும் போய்கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்றவங்க இந்த பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்ம வீட்டுல பயன்படுத்தக்கூடிய இந்த சில பொருட்களை முறையாக பயன்படுத்தி இது ஒரு எளிய பரிகாரம்னு கூட சொல்லலாங்க. இப்படி செய்யும் பொழுது பணம் நம்முடைய வீட்டை தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த 3 பொருட்களை உங்களுடைய வீட்டின் பீரோவில் வைங்க. சரி, பணத்தை ஈர்க்கக்கூடிய பரிகாரத்தை இப்பொழுது நம்ம பார்க்கலாம். இந்த 3 பொருட்களுமே நம்முடைய பொருளாதார பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பொருட்கள்னு சொல்லலாங்க. சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமையாக பார்த்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி தினங்களில் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இதை செய்யறதுக்கு உன்னதமான நேரம் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் இதை செய்யலாம். 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே செய்யுங்க. செய்ய முடியாதவங்க வெள்ளிக்கிழமையில ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து நீங்கள் எந்த நேரம் வேணாலும் செய்யலாம். முதலாவதாக நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் ஒரு கைப்பிடி பச்சரிசி. ஒரு ஸ்பூன் இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த பச்சரிசியை நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது, இந்த பச்சரிசியை ஏன் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய 108 பொருட்கள்ல ஒன்று தாங்க பச்சரிசி. இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு பணவரவு அதிகமாகும். அடுத்தபடியாக கொண்டக்கடலை, வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த கொண்டக்கடலை குரு பகவானுடைய அம்சம், குரு பகவானுக்குரிய ஒரு தானியம்னு சொல்லலாம். இதையும் நம்ம பயன்படுத்தும் பொழுது பணத்தை ஈர்க்கக்கூடிய அவசியம் நமக்கு கண்டிப்பாக ஏற்படும். அடுத்தது செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியத்தை வச்சு தாங்க பண்ண போகிறோம். இது கடன் பிரச்சனை, வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், சொத்து குவிக்கணும், பணம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்றவங்க செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த தானியத்தையும் சேர்த்து வைங்க. அது எந்த தானியம் அப்படின்னா துவரம் பருப்பு.
இந்த துவரம் பருப்பை நீங்கள் வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிற துவரம் பருப்பை எடுத்து நீங்கள் செய்தாலும் சரி, பலன்கள் அதிகமாக இருக்குங்க. செவ்வாய் பகவானுடைய அருள் இருந்தாலே கடன் போன்ற பிரச்சனைகள் நம்முடைய குடும்பத்தில் வராது. இந்த 3 தானியங்களையும் பூஜை அறையில் வைத்து நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஒரு தட்டில் இந்த மூன்றுத்தையும் ஒன்றாக போட்டுக்கோங்க. இதை பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. ஒரு பச்சை நிற துணி ஒன்று எடுத்துக்கோங்க. பச்சை நிற துணி அப்படின்றது குபேர பகவானுடைய ஒரு அம்சம். இந்த பச்சை நிற துணியில 3 தானியங்களையும் நீங்கள் ஒன்றாக கலந்துக்கோங்க. ஒரு மூட்டை மாதிரி கூட கட்டிக்கலாங்க. வீட்டில் பணம் தங்க, நகைகள் சேர முக்கியமான இடமாக இருப்பது பீரோ தாங்க. அந்த பீரோவில் இந்த 3 தானியங்கள் சேர்ந்த மூட்டையை கட்டி வச்சிருங்க. செவ்வாய்க்கிழமைகள்லையும் வெள்ளிக்கிழமைகள்லையும் பௌர்ணமி நாட்கள்லையும் இந்த தானிய மூட்டைக்கு சாம்பிராணி காட்டி வழிபாடு பண்ணுங்க. சுத்தம் இல்லாமல் தானிய மூட்டையை தொடக்கூடாது. எப்பொழுது வேணாலும் எடுத்து தொட்டு தொட்டு பார்க்கக்கூடாது. 3 மாதம் 6 மாதத்திற்கு பிறகு அதில் பூச்சி புழு ஏதாவது இருந்தால் அதை எடுத்து கால்படாத இடத்துல அந்த தானியத்தை கொட்டிடுங்க. இல்லைன்னா ஓடும் தண்ணீரில் இந்த தானியத்தை விட்டுடுங்க. மீண்டும் புதிதாக மற்றொரு துணியில் இந்த தானியங்களை கலந்து பீரோவில் மூட்டையாக கட்டி வைங்க. இந்த தானிய வழிபாட்டை நீங்கள் செய்ய துவங்கிய நாளிலிருந்தே நல்ல மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். பொருளாதார நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து வந்தீங்கன்னா மொத்தமாக கடன் பிரச்சனை, பண பிரச்சனை கண்டிப்பாக தீரும். அதனுடைய பாதிப்பு குறைவதை கண்கூடாக நீங்க பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வழி பிறக்கும். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, பெண்கள் செய்யலாம், ஆண்கள் செய்யலாம், அம்மா அப்பா குழந்தைகளுக்காக செய்யலாம், எல்லோரும் செய்யலாங்க. பெண்கள் மாதவிடாய் காலத்தை தவிர்த்து மற்ற நாட்களில் இதை செய்ய ஆரம்பிங்க. அதே மாதிரி பௌர்ணமி நாட்கள்லையும் அமாவாசை நாட்கள்லையும் முடிந்தால் ஏழை எளியவர்களுக்கு தானம் பண்ணுங்க. இப்படி நீங்கள் தானம் பண்ணும் பொழுது உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற வறுமை ஒழிய கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கின்றது. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை முயற்சி பண்ணுங்க. நல்ல பலன் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் செல்வ செழிப்பு அதிகமாகும். நீங்களும் கடன் இல்லாத வாழ்க்கையை வாழலாம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். theiveega ennangal இன்ஸ்டாகிராம் பேஜை தவறாமல் ஃபாலோ பண்ணுங்க. அதுலேயும் தினமும் நான் வீடியோ கொடுத்துட்ருக்கேன், அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.